Hello everyone, T N P S C prelims paper வந்திருக்கு. ஸோ அந்த பேப்பரில் இருக்கக்கூடிய maths and reasoning questions, group டூவோட ப்ரிலிம்ஸ் பேப்பரில் இருக்கிற மேக்ஸ் அண்ட் ரீசனிங் கொஷின்ஸை நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இதோட கண்டினியூஷன் கொஷின்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Fine. A square park is surrounded by a path of uniform width twelve meters all around it. ஒரு ஸ்கொயர் பார்க் இருக்கு, அதோட வித் வந்து டூ மீட்டர்ஸ் வச்சு ஒரு பாதை ஒன்று கட்டியிருக்காங்க all around it. The area of the path is two eighty eight meters square meters. Find the perimeter of the park. So அந்த சுற்றளவு எவ்வளோன்றது கேட்குறாங்க. ஃபைன், தமிழ் ஒரு வாட்டி படிச்சிடுறேன். ஒரு சதுர வடிவிலான பூங்காவானது அதன் அனைத்து பக்கங்களிலும் இரண்டு மீட்டர் அகலமுள்ள ஒரு அளவிலான பாதையில் சூழப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ஒரு பார்க் இருக்கு, அதுக்கப்புறம் டூ மீட்டர்ஸ் கேப் வச்சு என்ன பண்றாங்கன்னா ஒரு நடப்பாதை வாக்கிங் பாத் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த பாதையின் பரப்பளவு இருநூத்தி எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் எனில் அந்த பூங்காவின் சுற்றளவை காண்க. ஸோ பெரிமீட்டர் அப்படின்னா உங்களுக்கு சுற்றளவு. ஓகேங்களா? ஃபைன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு இல்லையா என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ அப்போ கொஸ்டினை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம டயக்ராமேட்டிக்காக நம்ம எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகேங்களா? டயக்ராமேட்டிக்காக நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சால்வ் பண்ணது ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஒரு ஸ்கொயர் பார்க் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதை டூ மீட்டர்ஸ் வித்து, ஓகேங்களா, ரெண்டு metre width on all the sides அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு மீட்டர் வித்து, அதாவது எனக்கு நீல வாக்குலையும் ரெண்டு மீட்டர் வித்து இருக்கு, அகல வாக்குலையும் ரெண்டு மீட்டர் வித்து இருக்கு. இப்படி என்ன பண்றாங்கன்னா இந்த வித்து வச்சுட்டு உங்களுக்கு ஒரு பாதை ஒன்று அமைக்கிறாங்க. ஓகேங்களா? உள்ள இருக்கிறது பார்க்கு, இது வந்து உங்களுக்கு பாத். ஓகேங்களா? உள்ள இருக்கிறது பார்க்கு, வெளியில கட்டி இருக்கிறது உங்களுக்கு பாத். ஓகேங்களா? பாத்துனா என்னது உங்களுக்கு பாதை ஒன்று கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா இந்த பாத்தோட ஏரியா, ஓகேங்களா, இந்த பாத்தோட பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு. இந்த பாத்தோட பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு. இதெல்லாம் கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா அந்த பார்க்கோட பெரிமீட்டர் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. உள்ள இருக்கு இல்லையா பார்க்கு, அதோட சுற்றளவு என்னன்றதை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ இந்த பாத்தோட ஏரியா எப்படி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத் என்னன்றது சொல்லட்டுமா? ஸோ பாத் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஸோ உங்களுக்கு டயக்ராமேட்டிக்காக சொல்லிடுறேன். பாத் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் தான் பாத்தா இருக்கும். ஓகேங்களா? இந்த ரீஜன் தான் உங்களுக்கு பாத்தா இருக்கும். ஸோ அந்த பாத்தோட ஏரியா எப்படி கண்டுபிடிக்கலாம்? பாத்தோட ஏரியா எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஸோ இப்போ உங்களுக்கு ஏரியா ஆஃப் the square இல்லை லார்ஜஸ்ட் ஸ்கொயர். ஸோ இந்த ஸ்கொயரோட ஏரியா வந்து உங்களுக்கு ஏவா இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, இந்த ஸ்கொயரோட லென்த் வந்து எனக்கு ஏவா இருந்துச்சு அப்படின்னா பெரிய ஸ்கொயரோட லென்த் என்னவா இருக்கும்? இங்கே ஒரு பிளஸ் டூ, இங்கே ஒரு பிளஸ் டூ. ஸோ பெரிய ஸ்கொயரோட ஏரியா என்னவா இருக்கும்? ஏ பிளஸ் ஃபோர். புரியுது என்ன சொல்ல வரேன்ட்டு? சின்ன ஸ்கொயர், ஓகேங்களா, சின்ன ஸ்கொயர் ஸ்கொயர் ஒன்று எடுத்துக்கிட்டுமா, அதோட லென்த் ஏவா இருந்துச்சு அப்படின்னா பெரிய ஸ்கொயர் ஸ்கொயர் டூன்னு எடுத்துக்கிட்டுமா, அதோட லென்த் வந்து எனக்கு ஏ பிளஸ் ஃபோர்.
ஓகே, இது லென்த்து இங்கே ஒரு ரெண்டு மீட்டர் கூடுது, இங்கே ஒரு ரெண்டு மீட்டர் கூடுது. ஸோ ஏ பிளஸ் ஃபோர். அதே மாதிரி பிரெத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் தானே, நீளம் அகலம் ரெண்டுமே ஒன்றா தானே இருக்கும். ஸோ இது ஏவா இருந்துச்சுன்னா இங்கே ஒரு ப்ளஸ் டூ, இங்கே ஒரு plus two. So A plus four. லென்த்துமே வந்து எனக்கு சின்ன ஸ்கொயருக்கு ஏ ஏவா இருந்துச்சுன்னா பெரிய ஸ்கொயருக்கு ஏ பிளஸ் ஃபோர். பிரெத்துமே வந்து சின்ன ஸ்கொயருக்கு ஏவா இருந்துச்சுன்னா பெரிய ஸ்கொயருக்கு ஏ பிளஸ் ஃபோர். ஓகேங்களா? அப்போ ஏரியா என்னவா இருக்கும்? லென்த் இன்டு பிரெத் தானே. ஸோ அப்போ பெரிய ஸ்கொயரோட ஏரியாலேருந்து சின்ன ஸ்கொயரோட ஏரியாவை மைனஸ் பண்ண அப்படின்னா அந்த பாத்தோட ஏரியா வந்துடும். புரியுதுங்களா? பெரிய ஸ்கொயரோட ஏரியாலேருந்து சின்ன ஸ்கொயரோட ஏரியாவை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பாத்து பாதையோட பரப்பளவு எவ்வளோன்றது வந்துடும். ஓகேங்களா? ஸோ பெரிய ஸ்கொயரோட ஏரியா என்னவா இருக்கும்? A plus four the whole square. பெரிய ஸ்கொயரோட ஏரியா என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா A plus four the whole square minus சின்ன ஸ்கொயரோட ஏரியா என்னவா இருக்கும்? ஏ ஸ்கொயர். இதுதான் என்னன்னு கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். இதுதான் உங்களுக்கு two hundred and eighty eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எண்பத்தி எட்டு centimetre, two hundred and eighty eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So this is equal to two hundred and eighty eight. இது எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா? அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டி தெரியும் இல்லையா? A plus four the whole square நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணா என்ன இருக்கும்? A square plus sixteen plus eight A. A square plus sixteen plus eight A. This is equal to two hundred and eighty eight. So இங்கே இருக்கிற மைனஸ் ஏ ஸ்கொயர், இங்கே இருக்கிற ப்ளஸ் ஏ ஸ்கொயர் கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே ப்ளஸ் சிக்ஸ்டீன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்போசிட்ல போயிடுச்சுன்னா உங்களுக்கு மைனஸ் சிக்ஸ்டீன் அப்படி வரும். So eight minus six two, eight minus ஒன்று seven, two seventy two. So அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எயிட் ஏவோட வேல்யூ டூ செவன்ட்டி டூவாக இருந்துச்சு அப்படின்னா ஏவோட வேல்யூ என்ன இருக்கும்? Eight three are twenty four, carry over three, eight four are thirty two. So அப்போது அந்த பார்க்கு, ஓகேங்களா, அந்த பூங்காவோட நீளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. நீளமும் அகலமும் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சதுரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீளம் அகலம் ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அப்போது ஏ சைடு என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர். என்ன கேட்குறாங்க? அந்த பூங்காவின் சுற்றளவை காண்க. பூங்கா அப்படின்றது சின்ன ஸ்கொயர், அந்த சின்ன ஸ்கொயரோட பெரிமீட்டர் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? சுற்றளவு பெரிமீட்டர் என்னன்னு கேட்குறாங்க. So perimeter will be equal to four into A. இங்கே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, டூ ஏ, இது த்ரீ ஏ, இங்கே four A. So four into A கேட்குறாங்க. ஸோ அப்போ இதை இன்டூ ஃபோர் போட்டுக்கலாமா? ஸோ இன்டூ ஃபோர் பண்ணால் என்ன இருக்கும்? Four into four sixteen. Unit டிஜிட்டில் option D மட்டும் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எனக்கு யூனிட் டிஜிட்டில் சிக்ஸ் வர மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி மட்டும் தான் இருக்குது. அப்படியே கண்ணை மூட்டு ஆப்ஷன் டி தான் ஆன்சர் சொல்லிடலாம். வேணும்னா போட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். So four into four sixteen, carry over ஒன்று, four into three four into three twelve, twelve plus one thirteen. So உங்களுக்கு one hundred and thirty six. வேணும்னா நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். இல்லை குயிக்காக சால்வ் பண்ணணும், அடுத்த கொஸ்டின் போயிடணும், இல்லை நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா யூனிட் டிஜிட்டை மட்டும் வச்சு நீங்கள் எந்த ஆப்ஷன் வரும்ன்றதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கேயும் சிக்ஸ் வரல, இங்கேயும் சிக்ஸ் வரல, இங்கேயும் சிக்ஸ் வரல, இங்கே மட்டும் தான் வந்திருக்கு. கண்டிப்பாக அதுதான் ஆன்சராக இருக்கும். இல்லை நான் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா செக் பண்ணி பாருங்க, அதுவும் தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இதுக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அக்யூரேட்ஸை அக்யூரேசி மெயின்டைன் பண்ணி நீங்கள் போகிறதுக்கு கொஷினை படிச்சுக்கிட்டு மென்சுரேஷன்ல நீங்கள் கொஷின் படிச்சுட்டு ஒரு டயக்ராம் ஒன்று போட்டுருங்க.
ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வரும். ஓகே, நான் கொஸ்டின் கரெக்டாக தான் புரிஞ்சிருக்கேன் அப்படின்னு கான்ஃபிடன்ஸ் வரும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே ரெண்டு மீட்டர் தானே வந்து எனக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஸோ அதனால ஏ பிளஸ் டூ நீங்கள் எடுத்து போட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? புது சின்ன ஸ்கொயரோட லென்த் வந்து டூ, பெரிய ஸ்கொயரோட லென்த் வந்து ஏ பிளஸ் டூ அப்படின்னு எடுத்து போட்டோம்னா தப்பாயிடும். ஏன் அப்படின்னா இந்த சைடு ஒரு டூ இன்க்ரீஸ் ஆகுது, அந்த சைடு ஒரு டூ இன்க்ரீஸ் ஆகுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நீளம் வந்து உங்களுக்கு நாலு மீட்டர் வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. ஸோ அது டயக்ராம் எடுத்து போட்டால் தான் நம்மளுக்கு மைண்டில் ஏறும். அதனால் டயக்ராம் எடுத்து போட்டு சால்வ் பண்ணுங்க. டயக்ராம் கண்டிப்பாக நீங்கள் டைம் ஒதுக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியிற ஃபார்மேட்டில், உங்களோட கன்வீனியன்ட் ஃபார்மேட்டில் நீங்கள் வரைய போகிறீங்க. ரொம்ப வந்து ட்ரான் டு ஸ்கேல் அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பக்காவை பார்த்து வரைய போகிறதில்ல. ஸோ இதுக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்க போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ மென்சுரேஷன் பேஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஸோ டயக்ராம் வரைகிறோம், ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுறோம், ஈக்குவேஷன் சால்வ் பண்ணாலே நம்மளுக்கு ஆன்சர் வந்துடுது. ஓகேங்களா? சிம்பிள். அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? A man spends rupees five hundred in buying twelve tables and chairs. The cost of one table is fifty and that of one chair is forty. ஒரு டேபிளோட காஸ்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், ஒரு சேரோட காஸ்ட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் சொல்றாங்க. Find the ratio of number of chairs and tables. Find the ratio of numbers of chairs and tables. So மொத்தமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டேபிள் அண்ட் சேர் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தமாக அவங்க வாங்கின அந்த கவுண்ட் வந்து பன்னெண்டு பன்னெண்டு டேபிள் அண்ட் சேர் ரெண்டுமே சேர்த்து பன்னெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு டேபிள் இன்டூ எக்ஸ் சேர் அப்படின்னு சொல்லலை, டேபிளும் சேரையும் சேர்த்து மொத்த கவுண்ட், அந்த ப்ராடக்ட்டோட மொத்த கவுண்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கு. மொத்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு, ஐநூறுரூபா இருக்கு. ஓகேங்களா? மொத்த கவுண்ட் வந்து பன்னெண்டு, மொத்த ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கு. இது கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தமாக எத்தனை சேர் எத்தனை டேபிள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபைன். தமிழ் ஒரு வாட்டி பார்த்துடலாமா? ஒரு மனிதர் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு பன்னிரெண்டு மேசைகள் மற்றும் நாற்காலிகள் வாங்குகின்றன. ஓகேங்களா? ஒரு மேசையின் விலை ரூபாய் ஐம்பதும் ஒரு நாற்காலியின் விலை ரூபாய் நாற்பதும் வாங்குகிறார் எனில் அவர் வாங்கிய நாற்காலி மற்றும் மேசையின் விலையின் விகிதத்தை காண்க. ஓகேங்களா? ஸோ எத்தனை வாங்கியிருக்காங்க அப்படின்றத கேட்குறாங்க. கிளியர் தானே? ஃபைன். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஆப்ஷன்ஸ் மூலியமாக நீங்கள் சால்வ் பண்ண ட்ரை பண்ணலாம். அது ரொம்ப கம்மி டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? ஸோ டேபிள் சேரை பொறுத்த வரைக்கும், டேபிள் அண்ட் சேரை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? ஒரு டேபிளோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸு, ஒரு சேரோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டேபிள் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ், ஒரு சேர் வந்து உங்களுக்கு forty rupees. Okay, next count எவ்வளோன்னு பார்த்துடலாமா? கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம டோட்டல் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஒரு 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 டேபிளாக இருந்தால் ஒன் இன்ட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஒரு சேராக இருந்துச்சுன்னா ஒன் இன்ட்டு ஃபார்ட்டி ஃபார்ட்டி, அந்த மாதிரி கவுண்ட் எவ்வளோன்றது பார்த்துக்கலாம். இந்த கவுண்ட் நம்ம ஆப்ஷன்ஸ் வந்து போயிடலாமா? ஓகேங்களா? கவுண்ட் நம்ம ஆப்ஷன்ஸ் வந்து போயிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கு? ஃபைவ் is to one அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தா நம்மளுக்கு ஃபைவ் is to one, அதாவது மொத்தமாக வாங்கின ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு அஞ்சு ஒன்றுன்ற ரேஷியோவில் பிரியுது. டேபிள் சேர்னு பார்க்கும்போது அஞ்சு ஒன்றுன்ற ரேஷியோவில் பிரியுது. ஸோ மொத்தமாக எவ்வளோ கவுண்ட் வாங்கியிருக்காங்க? பன்னெண்டு. இங்கே அஞ்சு ஒன்று கூட்டா ஆறு வருது. ஸோ அப்போ சிக்ஸ் பார்ட்ஸ் அண்ட் டுவெல்னு எடுத்துக்கலாமா? சிக்ஸ் பார்ட்ஸ் அண்ட் டுவெல். அப்போ ஒன் பார்ட் எவ்வளோவா இருக்கும்? ஒன் பார்ட் வந்து டூ.
சிக்ஸ் பார்ட்ஸ் தான் டுவெல் அப்படின்னா ஒன் பார்ட் டூ. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபைவ் சொல்லியிருக்காங்களா, ஃபைவ்ன்றது என்னது? Five chair. So இப்போ ஃபைவ் பார்ட்ஸ்ன்றது என்னது? Five into two ten, ten chair. அதே மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்களா, ஸோ ஒன்ன்றது two, so one part is equal to two, டூன்றது table. இப்போ இங்கே எடுத்து போட்டு செக் பண்ணிட்டு கடைசியில் எனக்கு ஐநூறுரூவா வருதான் செக் பண்ணி பார்த்துக்கலாமா? ஸோ அவங்களோட கணக்குப்படி இந்த ஆப்ஷனே படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பத்து சேர் வாங்கியிருக்காங்க, ரெண்டு டேபிள் வாங்கியிருக்காங்க, பத்து ப்ளஸ் ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு மேட்ச் ஆகுது. நெக்ஸ்ட் ஸோ பத்து சேர் வாங்கியிருக்காங்க இல்லையா, ஃபைவ் பார்ட்ஸ்னா டென் சேர் தானே. ஸோ மொத்தமாக வாங்கியிருக்க சேர் வந்து உங்களுக்கு பத்து. ஸோ அப்போது ரெண்டு சேர் வாங்கியிருக்காங்க, ஒரு சேரோட விலை ஐம்பது ரூபா, மொத்தமாக சேருக்கு மட்டும் எவ்வளோ ஆயிருக்கு? நூறுரூபாய் இருக்குது. ஒரு சாரி டேபிளா, ஒரு டேபிள் மட்டும் எவ்வளோ இருக்குது? நூறுரூபாய் இருக்குது. அதே மாதிரி ஒரு சேரோட விலை நாற்பது ரூபா, மொத்தமாக பத்து சேர் வாங்கியிருக்காங்க. ஸோ நாற்பது இன்ட்டு பத்து நானூறுரூபா. ஸோ மொத்தமாக வாங்கினாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? நானூறு ப்ளஸ் நூறு ஐநூறுரூபா இருக்குது, ஐநூறுரூவா மேட்ச் ஆகுது. ஸோ கவுண்ட்டுமே எனக்கு டென் ப்ளஸ் டூ டுவெல் வருது, மேட்ச் ஆகுது. காஸ்ட்டுமே எனக்கு hundred plus four hundred five hundred வருது, மேட்ச் ஆகுது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? Option A will be your answer. So இந்த மாதிரி நீங்கள் ஆப்ஷன்ஸில் போய் நீங்கள் எலிமினேட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். நீங்கள் ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிட்டு அந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணிட்டு அதில் வரக்கூடிய ஆன்சர் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது எடுத்துக்கிற டைமை விட ஆப்ஷன்ஸில் இது வருமா இது வருமா நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா குயிக்காக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? புரியுதா? மொத்தமாக சேரும் டேபிளும் என்ன ரேஷியோவில் பிரியுதா? ஃபைவ் is to one ரேஷியோவில் பிரியுது. ஃபைவ் is to ஒன்னா கூட்டினா டுவெல் வரணும். ஸோ இங்கே சிக்ஸ் பார்ட்ஸ் இருக்குது, டுவெல் சிக்ஸ் பார்ட்ஸ் தான் டுவெல்னா ஒன் பார்ட் டூ. ஸோ அப்போ ஃபைவ் சேர்ஸ்ன்றது ஃபைவ் இன்ட்டு டூ டென். அதே மாதிரி ஒன் டேபிள் அப்படின்றது one into two two. So கவுண்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரெண்டு டேபிளும் பத்து சேரும் வாங்குறாங்க. ஒரு டேபிளோட விலை வந்து ஐம்பது ரூபா, ஒரு சேரோட விலை நாற்பது ரூபா. ஸோ ரெண்டு டேபிள்னா நூறுரூபா, பத்து சேர்னா நானூறுரூபா, நூறுரூபா ப்ளஸ் நானூறுரூபா ஐநூறுரூபா. எனக்கு எல்லாமே மேட்ச் ஆகுது. So five is to one தான் என்னோட ஆன்சராக இருக்கும். அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? L C M of A and A plus two is thousand three hundred. Find the L C M of A and A plus one. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஒரே லைனில் முடிஞ்சிருது. பட் இது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா தான் நம்மளால சால்வ் பண்ண முடியும். ஒரு ஒரு கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நிறைய கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால நீங்கள் நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, நிறைய பாருங்க. Okay fine. The L C M of A and A plus two is thousand three hundred and L C M of A and A plus one கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபைன். தமிழில் பார்த்தோம் அப்படின்னா ஏ மற்றும் ஏ பிளஸ் டூ இவற்றின் மீப்போ மடங்கு. ஓகேங்களா? மீச்சீரு பொது மடங்கு ஆயிரத்தி முந்நூறு எனில் ஏ மற்றும் ஏ பிளஸ் ஒன்னின் மீச்சீரு பொது மடங்கு எவ்வளோ? மீச்சீரு பொது மடங்கு அப்படின்னா உங்களுக்கு எல்சிஎம், லீஸ்ட் காமன் மல்டிபிள். ஓகேங்களா? Least common multiple. Okay fine. இப்போ ரெண்டு நம்பர்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஏ இருக்கு, அதோட பிளஸ் டூ ஆட் பண்ணீங்கன்னா இன்னொரு நம்பர் வந்துடும். ஏ இருக்கு, அதோட பிளஸ் டூ ஆட் பண்ணீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்துடும். ஓகே, இப்போ அந்த நம்பர்ஸ் அனலைஸ் பண்ணலாம். அந்த நம்பர்ஸ் எப்படி இருக்கும், என்ன நேச்சர் ஆஃப் நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ எனக்கு ஏ ஏ பிளஸ் ஒன்னா இருந்துச்சுன்னா அது கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா? ஒரு நம்பர் ஏ அதோட பிளஸ் ஒன் பண்ணினா அதோட கான்சிக்யூட்டிவ் நம்பர் ஃபைவ்னா அடுத்து சிக்ஸ், டூனா அடுத்து த்ரீ, ஃபோர்டீனா அடுத்து ஃபிஃப்டீன் அப்படின்னு பிளஸ் ஒன் பண்ணீங்கன்னா கான்சிக்யூட்டிவ் நம்பர்ஸ் வந்துடும்.
இதுவே ஏ ஏ பிளஸ் டூனா எனக்கு என்ன இருக்கும்? ஒரு நம்பரு ஒரு நம்பர் விட்டு இன்னொரு நம்பர் வரும். ஓகேங்களா? ஆல்டர்னேட் நம்பர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? ஆல்டர்னேட் நம்பர்ஸ் வரும். இந்த ஆல்டர்னேட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அது ஈவன் நம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை ஆட் நம்பராக இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் ஈவன் நம்பராக இருந்துச்சுன்னா செகண்ட் நம்பர் ஈவன் நம்பர் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்பர் ஆட் நம்பராக இருந்துச்சுன்னா செகண்ட் நம்பர் ஆட் நம்பர் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கான்செப்சுவலி ஸ்பீக்கிங் நம்மளுக்கு வந்திருக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸும் ஒரே நேச்சராக இருக்கும். ஒன்று ரெண்டுமே ஈவன் நம்பர்ஸாக இருக்கணும், இல்லை ரெண்டுமே ஆட் நம்பர்ஸாக இருக்கணும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ ஈவன் நம்பர்ஸாக இருக்குமா ஆட் நம்பர்ஸாக இருக்கணும் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிடலாமா? ஃபைன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் ஆட் நம்பர்னு வச்சுப்போமே. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து நம்ம ஆடுன்னு வச்சுப்போம். ஸோ ஆடாக இருந்துச்சுன்னா எனக்கு ஏதோ ஒரு ஆட் நம்பர் எடுத்துக்கலாம். நம்ம சிம்பிளாக அனலைஸ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ஆட் நம்பர் எடுத்துக்கலாம். ஸோ ஆட் நம்பர் எடுத்தா ஃபர்ஸ்ட் த்ரீ எடுத்துக்கலாமா? ஓகே. அப்போ ஏ பிளஸ் டூ என்னவா இருக்கும்? ஃபைவ்னு இருக்கும். ஸோ த்ரீ ஃபைவ்க்கு எல்சிஎம் என்னவா இருக்கும்? த்ரீ இன்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டீன். ஓகேங்களா? அந்த ரெண்டு நம்பர்ஸ் எல்சிஎம் என்ன இருக்கும்? Three into five fifteen. Fifteen is an odd number. So first number odd number இருக்கு, செகண்ட் நம்பர் ஆட் நம்பராக இருக்கா, எல்சிஎம்மே ஆட் நம்பராக தான் இருக்கும். கரெக்டா? எல்சிஎம்மே உங்களுக்கு ஆட் நம்பர் தான் இருக்கும். வேற ஏதாவது எடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் செவன் எடுத்துக்கலாம், ரெண்டாவது number A plus two nine எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்துக்கு எல்சிஎம் என்னவா இருக்கும்? Sixty three. இங்கேயுமே ஃபர்ஸ்ட் நம்பர் ஆட் நம்பரா இருக்கு, செகண்ட் நம்பர் ஆட் நம்பரா இருக்கு, வரக்கூடிய எல்சிஎம் ஆட் நம்பரா இருக்கு. அப்போ ரெண்டு ஆட் நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வரக்கூடிய எல்சிஎம்மே உங்களுக்கு கண்டிப்பா ஆட் நம்பரா தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ ஈவன் நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஈவன் நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனி ஈவன் நம்பர், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபோர்னு எடுத்துக்கலாம், அப்புறம் ஏ பிளஸ் டூ எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா plus two plus two plus two தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்தது உங்களுக்கு பிளஸ் டூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வரும். ஃபோருக்கும் சிக்ஸுக்கும் உங்களுக்கு எல்சிஎம் எடுத்தா என்ன வருது? ஃபோருக்கும் சிக்ஸுக்கு எல்சிஎம் எடுத்தீங்கன்னா டுவெல் வருது. டுவெல்மே ஈவன் நம்பர் தான். கரெக்டா? ஃபர்ஸ்ட் நம்பர் ஈவன் நம்பரா இருக்கு, செகண்ட் நம்பர் ஈவனா இருக்கு, அதோட எல்சிஎம் உங்களுக்கு என்னவா இருக்கு? ஈவன் நம்பரா இருக்கு. ஃபைன். நெக்ஸ்ட் இது இன்டூன் போட்டிருக்கேன் இல்லையா, இது வந்து உங்களுக்கு எல்சிஎம், ஜஸ்ட் மல்டிப்ளிகேஷன் கிடையாது, எல்சிஎம். ஓகேங்களா? ஃபைன். அதே மாதிரி வேற ஏதாவது எடுத்துக்கலாமா? இங்கே எயிட் எடுத்துக்கலாம், இங்கே டென் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நம்பர் ஈவன் நம்பர் தான் இருக்கு, பிளஸ் டூ பண்ணி அடுத்த நம்பர் ஈவன் நம்பர் தான் இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்சிஎம் என்னவா இருக்கு? எயிட்டுக்கும் டென்னுக்கு எல்சிஎம் உங்களுக்கு forty, which is also an even number. So அப்போ இதுலேருந்து நம்ம என்ன ரிசல்ட்டுக்கு வந்துடலாம்? ரெண்டு ஆட் நம்பர், ஓகேங்களா, ரெண்டு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸ், அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட் நம்பர்ஸ் எடுத்துட்டோம்னா அதோட எல்சிஎம் ஆட் நம்பர் தான் இருக்கும். இங்கே ரெண்டு ஈவன் நம்பர்ஸ் அடுத்தடுத்து வரக்கூடிய ஈவன் நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதோட எல்சிஎம் ஒரு ஈவன் நம்பர் தான் இருக்கும். இப்போ நம்ம கொஸ்டின் போயிடலாம். இப்போ நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? L C M of A and A plus two is one three double zero. அப்போ எனக்கு வந்திருக்க எல்சிஎம் ஈவன் நம்பரா இருக்கு, அதனால இந்த ரெண்டு நம்பர்ஸுமே ஈவன் நம்பர்ஸ் நம்ம அசியூம் பண்ணிக்கலாமா? நம்மளோட ஸ்டடி அதானே காமிக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்திருக்க அந்த ரெண்டு நம்பர்ஸும் நம்ம ஈவன் நம்பர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏவும் ஏ பிளஸ் டூன்றோம் நான் ஈவன் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஃபைன். இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? நம்ம இந்த ரெண்டு நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் என்னன்றதை கண்டுபிடிச்சிடலாமா? H C F of A and A plus two. H C F of A and A plus two. ஓகேங்களா? ஹெச்சிஎஃப் எடுக்கிறது உங்களுக்கு நிறைய மெத்தட் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the methods என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் எடுத்துட்டு டிஃபரன்ஸ் இருக்க ஏதோ ஒரு ஃபேக்டர் தான் ஹெச்சிஎஃப் இருக்கும் அப்படின்னு கன்க்ளூட் பண்றது.
ஓகேங்களா? நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா காமன் ஃபேக்டர்ஸில் பிரித்து ஹெச்சிஎஃப் எடுக்கலாம். ஓகேங்களா? அப்படியும் எடுக்கலாம். இல்லை நீங்கள் எப்பவுமே எடுக்கிற மாதிரி எல் டிவிஷனில் போட்டு காமன் ஃபேக்டர் இருக்கிற வரைக்கும் இருக்கிற அந்த நம்பர்ஸை நீங்கள் ப்ராடக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நம்பர்ஸ் காம்ப்ளிகேட்டடாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், ரெண்டு நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் எடுத்துட்டு டிஃபரன்ஸோட ஒன் ஆஃப் the factors உங்களுக்கு ஹெச்சிஎஃபாக இருக்கும். டிஃபரன்ஸோட ஒன் ஆஃப் the factors உங்களுக்கு ஹெச்சிஎஃபாக இருக்கும், நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ ஏக்கும் ஏ பிளஸ் டூக்கும் டிஃபரன்ஸ் எடுத்தால் எனக்கு என்ன இருக்கும்? ஏதோ ரெண்டு நம்பர், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு, ஏதோ ரெண்டு நம்பர் எடுத்துட்டீங்கன்னா அதோட டிஃபரன்ஸ் என்னவா இருக்கும்? ஏக்கும் ஏ பிளஸ் டூக்கு டிஃபரன்ஸ் என்னவா இருக்கும்? டூ. அப்போ டூவோட ஃபேக்டர்ஸ்னு பார்க்கும்போது என்ன இருக்கு? ஒன்று, அதுக்கப்புறம் டூ. ஓகேங்களா? டூவோட ஃபேக்டர்ஸ்னு பார்க்கும்போது ஒன்று இல்லை டூ. இப்போ ஏ ஏ பிளஸ் டூவோட ஹெச்சிஎஃப் வந்து ஐதர் ஒன்னா இருக்கணும் ஆர் டூவா இருக்கணும். அகைன் திருப்பி இங்கே போயிடலாம். இப்போ அந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் டுவெல்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? அதே ரெண்டு நம்பர்ஸ்க்கு ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? ஃபோருக்கு சிக்ஸுக்கு ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? டூ. இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் வந்து என்னன்னு கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஃபார்ட்டி. அதே ரெண்டு நம்பர்ஸ்க்கு ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? டூ. அப்போ இல்லை நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடலாம், ரெண்டு ஈவன் நம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஹெச்சிஎஃப் வந்து உங்களுக்கு டூ இருக்கும், இல்லை டூவோட மல்டிபிள் தான் இருக்கும். ஓகேங்களா? எனி டூ ஈவன் நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ஹெச்சிஎஃப் வந்து ஐதர் டூவாக இருக்கணும், இல்லை டூவோட மல்டிபிளாக இருக்கணும். இது ஒன்று. நெக்ஸ்ட் கான்சிக்யூட்டிவ் ஈவன் நம்பர்ஸ் போகிறோம், அடுத்தடுத்து வரக்கூடிய ஈவன் நம்பர்ஸ் போகிறோம். நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு அப்படின்னு அடுத்தடுத்து வரக்கூடிய ஈவன் நம்பர்ஸ் போகிறோம். அதுக்கு ஹெச்சிஎஃப் என்னவே எப்பவுமே என்னவா இருக்கு? ரெண்டுன்னு இருக்கு. அப்போ ஏக்கும் ஏ பிளஸ் டூக்கும் உங்களுக்கு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎஃப் அப்படின்றது உங்களுக்கு டூன்னு இருக்கும். ஏக்கும் ஏ பிளஸ் டூக்கும் உங்களுக்கு ஹெச்சிஎஃப்ன்றது என்னவா இருக்கும்? டூன்னு இருக்கும். ஸோ அப்போ நம்பர்ஸ் என்ன நேச்சர்ன்றதை கண்டுபிடிச்சிட்டோம், நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் என்ன வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டுமே ஈவன் நம்பர் தான் வருது. அந்த ஈவன் நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டூன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? இந்த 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 ஸ்டடி இந்த ரிசல்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஆக்சுவலாக கொஸ்டின்குள்ளே இப்போ போக போகிறோம். இனிமே தான் கொஸ்டின்குள்ளே போக போகிறோம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? ரெண்டு நம்பர்ஸ் இருக்கு, அந்த ரெண்டு நம்பர்ஸோட எல்சிஎம்மும் தெரியும், அந்த ரெண்டு நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப்பும் தெரியும். நம்பர்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? ஃபைன். ஸோ அப்போ L C M into H C F is equal to number one into number two. கரெக்டா? இந்த ஃபார்முலா தெரியும் இல்லையா? Product of two numbers is equal to L C M of those two numbers into H C F of those two numbers. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ ரெண்டு நம்பர்ஸோட எல்சிஎம் என்ன இருக்கும்? தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இன்டூ அந்த ரெண்டு நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? இப்போ என்ன கண்டுபிடிச்சோம்? அந்த ரெண்டு நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? Two. Okay, this is equal to அந்த ரெண்டு நம்பர் என்னவா இருக்குன்றது இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ தேர்ட்டின் இன்டூ டூ பண்ணிங்கன்னா twenty six, two six double ஜீரோன்றதான் எனக்கு A into A plus two. அதாவது அந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் எனக்கு டூ சிக்ஸ்டி வரும். ஓகேங்களா? அந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் எனக்கு sorry two thousand six hundred வரும். ஓகேங்களா? இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பிரிச்சுக்கலாமா? எப்படி பிரிக்கலாம்? Two thousand six hundred twenty six into hundred அப்படின்னு பிரிச்சுக்கலாமா? இந்த ஹண்ட்ரட் அகைன் எப்படி பிரிக்கலாம்? Twenty six into twenty five into four அப்படின்னு பிரிச்சுக்கலாமா?
ஓகே தானே? நம்ம நம்மளோட கன்வீனியன்ஸ்க்கு பிரிச்சுக்கிறோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபோரை நம்ம என்ன பண்ணலாம், இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது எனக்கு அட்ஜஸ்டாக இருக்குது, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நம்பர்ஸாக இருக்குது. அப்போ அந்த ஃபோர் பிரித்து ஒரு டூவை டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் ஒரு டூவை டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் கொடுக்கலாமா? ஸோ அப்போது twenty six into twenty five into two into two. So ஒரு டூவை இங்கே கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி டூ வரும். இன்னொரு டூ அப்படி கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி வரும். So fifty two into fifty அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? So two six double zero நான் எப்படி பிரிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இன்டூ ஃபிஃப்டி டூன்னு பிரிக்கிறேன். ஏன் அப்படி பிரிக்கிறேன்? அப்போ தான் எனக்கு ஒரு நம்பர் வந்து ஏ அப்படின்னும் இன்னொரு நம்பர் வந்து ஏ ப்ளஸ் டூ அப்படின்னு வரும். பார்த்தீங்கன்னா ஏவை வந்து நான் ஃபிஃப்டின் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஏ ப்ளஸ் டூ நான் ஃபிஃப்டி டூன்னு எடுத்துக்கலாம். அப்போ தான் டிஃப்ரென்ஸும் டூன்னு இருக்கும், ரெண்டுமே ஈவன் நம்பராக வந்திருக்கும். ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எனக்கு டூ சிக்ஸ் டபுள் ஜீரோ வரும். ஓகேங்களா? இப்போ ஏவோட வேல்யூ எவ்வளோன்னு கண்டுபிடிச்சோமா? ஃபிஃப்டி. ஏவோட வேல்யூ நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம்? ஃபிஃப்டி. என்ன கேட்குறாங்க? ஏ மற்றும் ஏ ப்ளஸ் ஒன்னு மீச்சிறு பொது மடங்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஏவும் ஏ ப்ளஸ் ஒன்னோட எல்சிஎம் என்னன்னு கேட்குறாங்க. ஃபைன். ஸோ இது கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் ஈஸி தானே நமக்கு. ஓகேங்களா? ஏ அண்ட் ஏ ப்ளஸ் ஒன்னோட எல்சிஎம் என்னன்னு கேட்குறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏன்றது என்னன்னு தெரியும்? ஏன்றது நம்மளுக்கு ஃபிஃப்டி. அப்போ ஏ ப்ளஸ் ஒன் என்னவா இருக்கும்? Fifty one. Next நம்ம ஆல்ரெடி பார்த்தது என்னன்னா ரெண்டு ஆட் நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட ப்ராடக்டாக தான் இருக்கு. ரெண்டு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸ். ஓகேங்களா? ரெண்டு கான்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ஸோட ப்ராடக்ட் தான் அதோட எல்சிஎம்மா இருக்கு. த்ரீக்கும் ஃபைவ்க்கும் எல்சிஎம் எடுத்தா ஃபிஃப்டீன் தான். செவனுக்கும் நைனுக்கும் எல்சிஎம் எடுத்தா சிக்ஸ்டி த்ரீ தான். லெவனுக்கும் தேர்ட்டினுக்கும் எடுத்தீங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி த்ரீ தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளோட கொஸ்டின்ல என்ன இருக்கு? ஃபிஃப்டிக்கும் ஃபிஃப்டி ஒனுக்கும் எல்சிஎம் என்னன்னு கேட்குறாங்க. ஃபிஃப்டிக்கும் ஃபிஃப்டி ஒனுக்கு எல்சிஎம் என்ன இருக்கும்? எனக்கு ஃபைவ், இங்கே டூ ஃபிஃப்டி ஃபைவா? So two five five zero தான் இருக்கும். ஓகேங்களா? டூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ தான் இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு உண்டான ப்ராடக்டாக இருக்கும். டூ ஃபைவ் ஃபைவ் ஜீரோ தான் இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு உண்டான எல்சிஎம்மாவும் இருக்கும். So answer will be two five five zero, option C. Option C தான் இந்த கொஸ்டின் உண்டான ஆன்சராக இருக்கும். ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சப்ஜெக்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, இந்த டாப்பிக்ல ரொம்ப ரொம்ப டீப்பாக படிச்சிருந்தீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடலாம். ஜஸ்ட் எனக்கு ரெண்டு product of two numbers L C M H C F அப்படின்ற ஃபார்முலா மட்டும் வச்சு நம்ம இதை சால்வ் பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்பர்ஸோட நேச்சர்ஸ் கண்டுபிடிக்க தெரியணும். ஓகேங்களா? நம்பர்ஸோட நேச்சர்ஸ் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். அப்போ தான் அது ஈவன் நம்பர் ஆட் நம்பரான்ற ஒரு லாஜிக் தெரியும். அந்த லாஜிக் வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், எனக்கு வரக்கூடிய எல்சிஎம் ஈவன் நம்பரா இருக்கு, அப்போ அந்த ரெண்டு நம்பர்ஸ் ஈவனா இருக்க முடியும் நான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்படி கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரெண்டு கான்சிக்யூட்டிவ் ஈவன் நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் டூன்றதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். அப்படி ஹெச்சிஎஃப் தெரிஞ்சாதான் அடுத்து இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் இந்த ஃபார்முலால கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சாதான் ஏக்கும் ஏ பிளஸ் ஒனுக்கு உண்டான ஹெச்சிஎஃப் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஸோ நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்டெப்புமே ஒரு பெரிய கான்செப்டோட ரிசல்ட்டாக இருக்கும். அந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருந்தா தான் இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நம்மளுக்கு நம்மளோட நாலேஜ், சப்ஜெக்ட் நாலேஜ் அவங்க வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒன்று தெரிஞ்சு ஜஸ்ட் ஃபார்முலா தெரிஞ்சு கான்செப்ட் தெரியலனாலும் போட முடியாது. கான்செப்ட் மட்டும் தெரியுது ஃபார்முலா தெரியல அப்படின்னாலும் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? கான்செப்ட்ஸ்ல நம்ம ஸ்ட்ராங்காக இருந்துட்டோம் அப்படின்னா ஃபார்முலா தெரியலனாலும் போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட்ஸ்ல ஸ்ட்ராங்காக இருங்க, அதுதான் நான் சொல்ல வர்றது. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா?
ஃபைன். அடுத்தது ரேஷியோ பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின் தான், சிம்பிளிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? ஏ is to be வந்து four is to five, B is to C வந்து sixteen fifteen is to sixteen, C square minus A square divide by C square plus A square என்னன்னு கேட்குறாங்க. ஓகே ஃபைன், ரொம்ப சிம்பிள் தான், சால்வ் பண்ணிடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பியோட வேல்யூ உங்களுக்கு ஃபைவ் பார்ட்ஸ்னு இருக்குது, இங்கே பியோட வேல்யூ ஃபிஃப்டீன் பார்ட்ஸ்னு இருக்குது, ரெண்டுமே சேமாக இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சேமாக மாற்றிக்கலாமா? ஸோ இங்கே ஃபிஃப்டீன் இருக்குது, ஃபைவ் இருக்குது, எல்சிஎம் எடுத்தால் ஃபிஃப்டீன் வரும். ஸோ ஃபைவை இன்டூ த்ரீ பண்ணால் ஃபிஃப்டீன் பண்ணிடலாம், ஃபைவை இன்டூ த்ரீ பண்ணால் ஃபிஃப்டீன் பண்ணிடலாம். So A is to B is to C என்ன வரும்? ஏவோட value four is to three twelve, பியோட value five is to three fifteen, சியோட வேல்யூ சிக்ஸ்டீன். ஸோ ஏவோட வேல்யூ டுவெல், பியோட வேல்யூ ஃபிஃப்டீன், சியோட வேல்யூ சிக்ஸ்டீன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? C square minus A square divide by C square plus A square. So C ஸ்கொயர்ன்றது உங்களுக்கு two fifty six minus A ஸ்கொயர்ன்றது உங்களுக்கு one forty four divided by C ஸ்கொயர்ன்றது two fifty six plus A ஸ்கொயர்ன்றது one forty four. ரெண்டு நம்பரை சப்ட்ராக்ட் பண்ணி டிவைடட் பை ரெண்டு நம்பரை ஆட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ சால்வ் பண்ணால் உங்களுக்கு என்ன இருக்கும்? Six minus four two, five minus four ஒன்று, two minus one one divided by six minus four sorry six plus four ten, five plus four nine plus one ten, two plus three plus one four. So four hundred இருக்குது, இங்கே ஒன் டுவெல் இருக்குது. கேன்சல் பண்ணிக்கலாமா? ஃபோர் ஹண்ட்ரட் டைம்ஸு இங்கே four twos are eight, four eights are thirty two. Again cancel பண்ணிங்கன்னா four sevens are twenty eight, four twenty five are hundred. So seven by twenty five will be the answer for this question. Seven by twenty five will be the answer for this question. So option B. ரொம்ப சிம்பிள். காமன் ரேஷியோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆக்சுவல் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் என்னன்றது கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த number three one one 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 three one one. So three one one அப்படின்றத செவன் டைம்ஸ் எழுதியிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ இதோட ஃபேக்டர்ஸ் என்னன்றதை கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதோட factors divisible by eleven but not by three, divisible by three but not by eleven, divisible by both three and eleven, neither divisible by three and eleven. So three eleven ரெண்டு ஃபேக்டர் எடுத்துட்டு ஏதோ ஒன்று தால போகுதா, த்ரீயால போகுது லெவனால போகலையா, லெவனால போகுது த்ரீயால போகலையா, ரெண்டு தாலையுமே எனக்கு கம்ப்ளீட்டாக டிவைட் ஆகுதா இல்லை ரெண்டு தாலையுமே டிவைட் ஆகலையான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். அதே தான் உங்களுக்கு கொஷின் பொறுத்த வரைக்கும் தமிழில் பெருசாக உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை. ஸோ வந்து உங்களுக்கு எதால வகுப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. மூணால மட்டும் வகுப்படுமா, பதினொன்றால மட்டும் வகுப்படுமா, ரெண்டு தாலையுமே வகுப்படுமா, எதாலையுமே வகுப்படாதா அப்படின்னு தான் கேள்வி. செக் பண்ணி பார்த்துடலாமா? ஃபைன். ஸோ உங்களுக்கு இதுக்கு உங்களுக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா த்ரீயோட டிவிசிபிலிட்டி ரூல் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி லெவனோட டிவிசிபிலிட்டி ரூல் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? த்ரீயோட டிவிசிபிலிட்டி ரூல் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும், லெவனோட டிவிசிபிலிட்டி ரூல் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ த்ரீக்கு ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? த்ரீ சிம்பிள் தானே. த்ரீக்கு உங்களுக்கு என்ன தெரியணும்? Sum of number should be a multiple of three. இருக்கிற நம்பர்ஸை அந்த டிஜிட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அது த்ரீயோட மல்டிபிளாக வரணும். ஸோ த்ரீ ஒன் ஒன் சொல்கிறாங்க. இதில் வந்து எல்லாமே ஏழு முறை ரிப்பீட்டாக இருக்கும், கரெக்டாக? ஸோ த்ரீ வந்து உங்களுக்கு ஏழு முறை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ த்ரீ வந்து உங்களுக்கு ஏழு முறை வருது. ஸோ இங்கே இருபத்தி ஒன்றுன்னு போட்டுடலாமா? ஓகே, ஸோ டுவெண்ட்டி ஒன். அதே மாதிரி ஒன்று ஏழு முறை வரும், இங்கே இருக்கிற ஒன்று ஏழு முறை வரும். ஸோ ஏழு ஏழு பதினாலு, சம் ஆஃப் டிஜிட்ஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. சம் ஆஃப் டிஜிட்ஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? முப்பத்தஞ்சு மூணால் வகுப்படுமா? முப்பத்தஞ்சு மூணால் வகுப்படாது. ஸோ எதெல்லாம் மூணால் வகுப்படும்னு சொல்கிறாங்களோ அந்த ஆப்ஷன்ஸை இக்னோர் பண்ணிடலாம். எதெல்லாம் மூணால் வகுப்படும் அப்படின்னாலும் ஆப்ஷன்ஸ் இக்னோர் பண்ணிடலாம். டிவிசிபிள் பை த்ரீன்னு சொல்கிறாங்களா, இது வராது. டிவிசிபிள் பை போத் த்ரீன்னு சொல்கிறாங்களா, இது வராது. ஸோ அப்போது உங்களுக்கு divisible by eleven not by three அப்படின்னு வரணும். இல்லை neither divisible by eleven nor by three அப்படின்னு வரணும். ஃபைன். இப்போ நெ நெக்ஸ்ட்டு லெவனோட டிவிசிபிலிட்டி ரூல் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். லெவனோட டிவிசிபிலிட்டி ரூல் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபைன். எனக்கு வந்து பேட்டர்ன் வந்து three eleven three one one three one one இருக்குது. முதல்ல ஒரே ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன், அப்புறம் ரெண்டு நம்பர், அப்புறம் மூணு நம்பர் அப்படின்னு ஒன் பை ஒன் செக் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்படி பார்க்கும்போது அடுத்ததில் செக் பண்ணி பார்க்கட்டுமா? ஸோ இப்போ ஜஸ்ட் த்ரீ ஒன் ஒன்னை மட்டும் செக் பண்ணி பார்க்குறேன். த்ரீ ஒன் ஒன் எனக்கு லெவனோட டிவிசிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல்டர்னேட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸை ஆட் பண்ணிட்டு அந்த டோட்டலை சப்ட்ராக்ட் பண்ணனா ரிசல்ட் ஜீரோவாக இருக்கணும், இல்லை லெவனோட மல்டிபிளாக இருக்கணும். ஸோ இங்கே three plus one four, four minus one உங்களுக்கு த்ரீ வருது. ஸோ த்ரீ லெவனால் போகாது. ஓகேங்களா? ஸோ அப்போது இது ஒரு முறை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது லெவனால் போகாது. ரெண்டு முறை வந்துச்சுன்னா செக் பண்ணி பார்க்கலாமா? Three one one three one one. இப்போ ஆல்டர்னேட் இருக்க நம்பர்ஸ்லாம் எடுத்துக்கலாம். So three plus one four, four plus one five minus one plus three four plus one five zero. இது வந்து உங்களுக்கு லெவனால் போகும். ஃபைன். ஸோ அப்போ ரெண்டு முறை வந்துச்சுன்னா உங்களுக்கு லெவனால் போகும். அடுத்து மூணு முறை வந்துச்சுன்னா லெவனால் போகாது. அதுக்கப்புறம் நாலு முறை வந்துச்சுன்னா லெவனால் போகும். So even number of times வந்துச்சுன்னா உங்களுக்கு லெவனால் போகும். அதுவே ஆட் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்துச்சுன்னா லெவனால் போகாதுன்னு கன்க்ளூட் பண்ணிக்கலாமா? வேணா செக் பண்ணி பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மூணு முறை வந்துடுது. Three one one three one one three one one. So three ஒன்று ஒன்று three one. So three plus one four, four plus one five, five plus three eight, eight plus one nine, nine minus ஒன்று one plus three four, four plus one five, five plus one six. So three வருது. ஸோ லெவனால் போகாது. ஒரு முறை எடுத்தாலும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் த்ரீ தானே வருது. மூணு முறை அந்த நம்பர்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தான் த்ரீ வருது, லெவனால் போகல. இப்போ நாலு முறை எடுத்து செக் பண்ணி பார்க்கலாமா? Three one one three one one three one one three one one. So three ஒன்று ஒன்று த்ரீ ஒன்று ஒன்று. So three plus one four, four plus one five, five plus three eight, eight plus one nine, nine plus one ten. Ten minus இங்கே ஒன்று இருக்குது, one plus three four, four plus one five, five plus one six, six plus three nine, nine plus one ten, ten. So zero வருது, லெவனால் போகும். இப்போ கன்க்ளூட் பண்ணிக்கலாமா? ஸோ அந்த த்ரீ ஒன் ஒன் பேட்டர்ன் வந்து எனக்கு ஈவன் நம்பர் ஆஃப் டைம்ஸில் வந்துச்சு அப்படின்னா லெவனால் போகும். ஆட் நம்பர் ஆஃப் டைம்ஸில் வந்துச்சுன்னா எனக்கு லெவனால் போகாது. இப்போ கவுண்ட் பண்ணி பார்த்தோன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஆட் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வருது. அப்போ லெவனால் டிவைட் ஆகாது. அப்போ என்ன கன்க்ளூட் பண்ணிக்கலாம்? லெவனால் டிவைட் ஆகாதுன்றதை கன்க்ளூட் பண்ணிக்கலாமா? ஸோ அப்போ இங்கே கொடுத்துருக்கிற டிவிசிபிள் பை லெவன் அப்படின்னு தப்பு தான். அப்போ ஆப்ஷன் என்னவா இருக்கும் answer? Neither divisible by three nor by eleven. லெவனாலையும் divide ஆகாது, நைன் த்ரீ ஆலையும் டிவைட் ஆகாது. கொடுத்துருக்க நம்பர் வந்து லெவனாலையும் டிவைட் ஆகாது, நைன் சாரி த்ரீ ஆலையும் டிவைட் ஆகாது. இங்கே ஆப்ஷன் ஏ தான். ஓகேங்களா? மூணாலையும் வகுப்படாது, பதினொன்னாலையும் வகுப்படாது. ரொம்ப சிம்பிள். ஸோ பேட்டர்ன் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக எடுத்து லெவனால் டிவைட் பண்ண அவசியம் கிடையாது. லெவனோட டிவிசிபிலிட்டி ரூல் என்னன்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது கொண்டு போய் அப்ளை பண்ணி நீங்கள் சால்வ் பண்ணிடலாம்.
Okay, fine. So இது நம்பர் சிஸ்டம் பேஸ் பண்ணியிருக்க கொஸ்டின் தான். டிவிசிபிலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணுறாங்க. Fine, okay, next question. In a dice, if one is opposite to four and two is opposite five, then which of the following is correct அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ டைஸ் இருக்கு இல்லையா, ஒரு பகடை. ஓகே, தமிழில் பார்த்துடலாமா? ஒரு பகடையில் ஒன்றுக்கு எதிரே நான்கு, இரண்டுக்கு எதிரே ஐந்தும் உள்ளது எனில், ஸோ இப்போ பாக்கி இருக்கிறதுல என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு டைஸை பொறுத்த வரைக்கும் என்ன கான்செப்ட் வரும்னு தெரியும் இல்லையா? ஸோ டைஸை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட்ல வந்துச்சுன்னா அது அட்ஜசன்ட்ல வராது. ஓகேங்களா? டைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்போசிட்ல வந்துருச்சு அப்படின்னா அந்த நம்பர் அட்ஜசன்ட்ல வராது. ஓகே, இப்படி எடுக்கிறீங்கன்னு வைங்க, இது வந்து ஃப்ரண்ட் பேக்கில் ஏதாவது ஒன்று, இது வந்து டாப் பாட்டம்ல ஏதாவது ஒன்று, இது லெஃப்ட் ரைட்டில் ஏதாவது ஒரு நம்பர். ஸோ உங்களுக்கு விசிபிளாக இருக்கிறது வந்து உங்களுக்கு மூணு சைடு தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் மொத்தமாக டைஸில் உங்களுக்கு ஆறு சைடு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஃபோர்னு சொல்கிறாங்க. ஸோ ஒன்றுக்கு ஆப்போசிட்டில் ஃபோர்னு எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டூக்கு ஆப்போசிட்டில் ஃபைவ்னு சொல்கிறாங்க. ஸோ டூக்கு ஆப்போசிட்டில் ஃபைவ்னு எழுதி வச்சுக்கலாம். அப்போது பாக்கி இருக்கிற த்ரீக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது பாக்கி இருக்கிற சிக்ஸ் தான். மொத்தமே ஆறு ஃபேஸ் தானே இருக்குது. ஒரு ஒரு ஃபேஸுக்கு ஒரு ஒரு நம்பர் ஆப்போசிட்டாக இருந்துச்சுன்னா த்ரீக்கு ஆப்போசிட்டில் சிக்ஸ் தான் வரும். ஓகேங்களா? இப்போ இருக்கிற ஆப்ஷன் எது வராதுன்னு பார்த்துடலாமா? Three is adjacent to four and சிக்ஸ்னு சொல்கிறாங்க. த்ரீக்கு பக்கத்தில் ஃபோர் சிக்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. த்ரீக்கு ஆப்போசிட்டில் சிக்ஸ் வந்துச்சுன்னா அப்படின்னா த்ரீக்கு பக்கத்தில் சிக்ஸ் வராது தானே. த்ரீக்கு ஆப்போசிட்டில் சிக்ஸ் வந்துச்சுன்னா த்ரீக்கு பக்கத்தில் சிக்ஸ் வராது. ஸோ இது ஆன்சர் கிடையாது. Next, three is opposite to five and six. Again த்ரீக்கு ஆப்போசிட் தான் சிக்ஸ் வரணுமே தவிர த்ரீக்கு அட்ஜசன்ட்டாக சிக்ஸ் வரக்கூடாது. த்ரீக்கு ஆப்போசிட்ல சிக்ஸ் வரணுமே தவிர த்ரீக்கு அட்ஜசன்ட்டாக சிக்ஸ் வரக்கூடாது. ஸோ இதுவும் இல்லை. அதுக்கப்புறம் two is adjacent to three and six. So two is adjacent to three and six. டூக்கு ஆப்போசிட்ல தான் ஃபைவ் இருக்கு. ஸோ இது அட்ஜசன்ட்ல வராது. பாக்கி இருக்கிற எந்த நம்பர் வேணா வரலாம். டூக்கு ஆப்போசிட்ல ஃபைவ் இருக்கு, அது பக்கத்தில் வராது. பாக்கி இருக்கிற எந்த நம்பர் வேணா வரலாம். ஸோ அப்போ டூக்கு அட்ஜசன்ட்ல த்ரீ சிக்ஸ் வரலாம். டூக்கு அட்ஜசன்ட்ல த்ரீ சிக்ஸ் வரலாம். இல்லை இன்னொரு ஆப்ஷன் வேணா நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். One is adjacent to four and six. One is ஆப்போசிட்ல தான் ஃபோர் இருக்கணும். அப்போ ஒன்றுக்கு அட்ஜசன்ட்ல ஃபோர் இருக்கக்கூடாது. ஒரு ஃபேஸ் வந்து ஐதர் ஆப்போசிட்ல இருக்கணும் இல்லை அட்ஜசன்ட்ல இருக்கணும். ஒன்று எதிராக இருக்கணும் இல்லை பக்கத்தில் இருக்கணும். எதிரவும் இருந்துட்டு பக்கத்துல இருக்க முடியாது. ஸோ ஒன்றுக்கு ஆப்போசிட்ல ஃபோர்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன்றுக்கு அட்ஜசன்ட்ல உங்களுக்கு ஃபோர் வராது. ஸோ இது இல்லை. ஸோ அப்போ இருக்கிற ஆப்ஷன்ஸை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணும்போது ஆப்ஷன் சி மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரீசனிங் இருக்கிற கொஸ்டின்ஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. நெக்ஸ்ட் செட் ஆஃப் கொஸ்டின்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks.